நாம கிட்டத்தட்ட நடந்து வந்துகிட்டு இருக்கோம் முருகனை பார்க்க. நடக்க வேண்டும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயந்து கந்த சஷ்டி.
நீங்க பெண்கள் எல்லாரும் நெத்தியில குங்குமம் இருக்கான்னு பாருங்க. அங்க வழியில குங்குமம் வச்சிருக்காங்க. எல்லார் நெற்றியிலையும் திருநீரும் குங்குமம் இருக்கான்றத பார்த்துக்கோங்க. நாம இந்துக்கள், நம்மளோட அடையாளம் விபூதி, குங்குமம், திருமண். இது இல்லாம நாம இருக்கக்கூடாது. அது எதுக்காக வைக்கிறோம் அப்படின்றதையும் அங்கங்க போர்டுல எழுதி போட்டிருக்காங்க. நீங்களும் படிங்க. உங்க குழந்தைகளுக்கு கண்டிப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு. எல்லாரும் அரோகரா கோஷம் போட்டுட்டே வந்தீங்கன்னா கணக்கு தெரியாது. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
இந்த உள்ள போய் பாரு, போ. நின்னு நிப்பாட்டு போ, போய் பார்த்துட்டு வா.
இன்னைக்கு நம்ம இங்க இருக்க போறோம். நாளைக்கு ரொம்ப முக்கியம். பேரா வாங்க, எல்லாரும் ரெண்டு ரெண்டு பேரா வாங்கம்மா. இடைவெளி.
எல்லாத்தையும் ஜாதியை சொல்ற மாதிரி நம்ம ஹிந்துவையும் தெளிவா தெளிவா சொல்லணும். நான் யாரு அப்படின்னு கேட்டா நாம ஹிந்துன்னு சொல்றோம். அதுக்காகத்தான் இந்த மாநாடு நாளைக்கு மத்தியானம்.
வாங்க. அறுபடை வீடுகளை ஒரே இடத்துல தரிசிக்கிற பாக்கியம் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. அதனால எல்லாரும் கோஷம் போட்டுட்டே வாங்க. அறுபடை வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு.
நடங்கண்ணா.